Good morning souls. இந்த இதுக்கு அடுத்தடுத்து வர சாங்ஸ் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அதாவது அந்த உண்மையான ஞானம், இறைவன் வந்து என்ன விரும்புறாரு, இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நம்ம வாழ்க்கை வந்து எந்த விதமான கஷ்டமும் இல்லாம நமக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே சீ சே- அஹ் சரியாயி நம்ம லைஃப் வந்து ரொம்ப வந்து ஆஹ் நல்லா அழகா நம்ம எப்படி விரும்பணும். இப்ப சின்ன வயசுல நம்ம விரும்பியிருப்போம்ல, என் வாழ்க்கைன்னா ஒரு அமைதி அமைதியா நிம்மதியா சந்தோஷமா என் குடும்பத்தோட நல்ல தேவையான அஹ் வசதியோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியலா இப்படிதான் என் வாழ்க்கை இருக்கணும்னு எல்லாரும் ஒரு ஆசைப்பட்டு தான் அந்த வாழ்க்கைய ஆரம்பிச்சிருப்போம். அப்ப அந்த வாழ்க்கை வந்து நம்ம நினைச்ச மாதிரி நடக்காத போது நம்மளுக்கு ஒண்ணுமே புரியாம குழம்பி போவோம். என்ன தப்பு பண்றோம், ஏது பண்றோம், எதுவுமே தெரிய மாட்டேங்குது. தப்ப தப்பு பண்றவங்களும் உணர மாட்டாங்க. இப்ப அவங்களுக்கு தெரிஞ்சு தவறு பண்ணாம நம்ம நல்லா தானே வாழ்றோம், ஆனா ஏன் நம்ம வாழ்க்கை இருக்கு இப்படி இருக்கு அப்படின்ற ஒரு இது கவலையெல்லாம் இருக்கும். அது எல்லாத்துக்கும் பின்னாடியும் நம்மளுக்கு வந்து அந்த உண்மையான ஞானம் இல்லாததுதான் இங்க பிரச்சனை. இறைவன் வந்து என்ன சொல்றாரோ அந்த ஞானப்படி நம்ம வாழாம இருக்கிறது, அந்த ஞானத்தை தெரிஞ்சுக்காம இருக்கிறதுனாலதான் நம்ம வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் வருது. அதனால இந்த நாலேஜ் வந்து அறிவு வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அதனால நான் வந்து இந்த சாங்ஸ் எல்லாமே நான் மேக்சிமம் எதையும் மிஸ் பண்ணாம எல்லா சாங்கும் நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொன்னு என்னன்னா, ப- இந்த குரூப்க்கு ஆக்சுவலா பயங்கரமான ஒரு காடோட பிளெஸ்ஸிங் இருக்கு. அஹ் நான் தான் ஆரம்பிச்சேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் இந்த குரூப் கிடையாது. ஆஹ் இது வந்து ஆஹ் இறைவன் வந்து நீங்க எல்லாரும் வந்து கரெக்டா கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு போல இருக்கு. ஏன்னா நான் எப்பவுமே நான் காலையில ஏர்லி மார்னிங்கே நான் பண்ணணும்னு நான் பிளான் பண்ணுவேன். பட் என்ன ஆகும்னா என்னோட அஃபிஷியல் திங்ஸ்னாலயோ இல்லை வேற ஏதாவது ரீசன்னால சம்டைம்ஸ் நான் மார்னிங் மிஸ் பண்ணிட்டு லேட்டா போய் சொல்லுவேன். அந்த மாதிரி நேத்து வந்து நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா, நான் உங்களுக்கு லெவன் தேர்ட்டி போல தான் உங்களுக்கு வந்து போட்டேன். ஏன்னா காலையில என்னோட பர்சனல் ஒர்க் வேற ஒரு ஒர்க்கை நான் பண்ணேன். பர்சனல் ஒர்க்கும் அதுக்கப்புறம் என்னோட பிஸ்னஸ் ஒர்க்கும் பண்ணேன். என்ன ஆச்சுன்னா, எனக்கு ஆஃபீஸ் போனதுல இருந்து பயங்கரமான ஒரு த்ரோட் பெயின். அந்த த்ரோட் பெயின் வர்றதுக்கு எனக்கு எந்த வாய்ப்புமே இல்லை. ஏன்னா நான் எந்த சில்டு ஃபுட்டும் எதுவுமே நான் சாப்பிடவும் இல்லை, ஆஹ் எதுவுமே நான் பண்ணல. அந்த மாதிரி ஒரு த்ரோட் பெயின் வர மாதிரி எதுவுமே பண்ணல. பட் என்னால வந்து ஆஃபீஸ் விஷயமா யார்கிட்டயும் என்னால பேசவே முடியல. பேசுனா வெறும் காத்து தான் வருது எனக்கு. நான் மோஸ்ட்லி வாய்ஸ் நோட்ஸ் தான் போடுவேன். அந்த வாய்ஸ் நோட்ஸை என்னால போடவே முடியல. போட முடியாதபடி யாரோ வந்து கழுத்தை சோக் பண்ற மாதிரி அப்படி ஒரு பெயின். சேம் டைம் வந்து மத்தவங்களுக்கு ஏதாவது உங்களை இப்ப இந்த மாதிரி நிறைய குரூப் இருக்கு, அந்த குரூப் எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு மெசேஜ் போடும்போது சுத்தமா அந்த வலியே இருக்க மாட்டேங்குது. அப்ப எனக்கு எந்த ஒரு பெயினுக்கு பின்னாடியுமே ஒரு ஆன்மீக காரணம் வந்து இருக்கும். கடவுள் வந்து நம்மளுக்கு வந்து நம்ம உடம்பு வந்து ஒரு டூல் மாதிரி தான் யூஸ் பண்ணுவாரு. நம்ம வந்து கரெக்டான வழியில போல அப்படின்னா நம்மள அதை இண்டிகேட் பண்றதுக்கு, வார்ன் பண்றதுக்கு தான் நம்மளுக்கு வரக்கூடிய எல்லா நோய்களுக்கும் பின்னாடி இருக்க காரணமா இருக்கும். இது ஆல்ரெடி நான் வந்து ஒரு டாக்குமெண்ட்டா என்னோட ஸ்டேட்டஸ்லலாம் நான் போட்டிருந்தேன். அதனால எனக்கு தெரியும். அப்ப த்ரோட் பெயின் வருது அப்படின்னா நான் ஏதோ சொல்ல வேண்டியதை சொல்லாம நான் டிலே பண்ணியிருக்கேன் அப்படின்றது எனக்கு புரிஞ்சுச்சு. ஆனா என்னன்றது எனக்கு ஐடென்டிஃபை ஆகல. அப்புறமா தான் நான் ரியலைஸ் பண்ணேன், திருமந்திரம் வந்து நான் மார்னிங்கே சொல்லாம விட்டுருக்கேன் அப்படின்ட்டு. அதை ரியலைஸ் பண்ணி அதை இறைவன் கிட்ட வந்து நான் வந்து ஒரு மன்னிப்பு கேட்டு ஒரு ப்ராமிஸா வந்து நான் வச்ச உடனே அன்னைக்கு நைட்டுக்குள்ள எனக்கு அந்த த்ரோட் பெயின் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ மார்னிங் எழுந்து பாக்குறேன், அது சுத்தமா எனக்கு அந்த த்ரோட் பெயினே இல்லை. ஆனா நேற்று நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டேன், கொஞ்சம் டிஃபிகல்ட்டா நான் ஃபீல் பண்ணேன். அதே சமயம் அந்த டிஃபிகல்ட்டி வந்து என்னோட பர்சனல் ஒர்க்கு, என்னோட பிஸ்னஸ்னு வரும்போது தான் எனக்கு அந்த வலி காட்டுதே தவிர, இது தவிர நான் எத்தனையோ விஷயங்கள் ஒரு நாளைக்கு நான் வந்து பண்றேன். அந்த மத்தவங்களோட நன்மைக்காக, மத்தவங்கள ஸ்பிரிச்சுவலா டிரான்ஸ்ஃபார்ம் பண்றதுக்காக. அந்த டைம் எனக்கு சுத்தமா அந்த வலியே இல்லை. ரொம்ப நல்லா ஆக்டிவா இருந்தேன், நல்லா ஃப்ரீ ஃப்ளோயிங்கா என்னோட வந்து வாய்ஸ் இருந்தது. வேறஸ் என்னோட பர்சனல் ஒர்க்கு, என்னோட பிஸ்னஸ்ன்னு வரும்போது மட்டும் பயங்கரமா என்னை வந்து பிளாக் பண்ண மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி தான் உங்க லைஃப்லயும் நிறைய நடக்கும். அது எல்லாத்தையும் கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு லைஃப் கடவுள் வந்து என்ன சைன் கொடுக்குறாருன்றதை புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி எடுத்துட்டு போங்க. ஸோ இதுல இருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, இந்த குரூப்ல இந்த மெசேஜ் வந்து எப்பவுமே வந்து நான் வந்து ஏர்லி மார்னிங்கே நான் வந்து போடணும் அப்படின்றது கடவுளோட விருப்பமா இருக்கு அப்படின்றத நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டேன். நாளையில இருந்து இன்னமும் ஏர்லியரா நான் வந்து பிரம்ம முகூர்த்த டைம்லேயே நான் போட ட்ரை பண்றேன். நீங்க எல்லாரும் என்ன பண்றீங்கன்னா, எழுந்த உடனே கொஞ்சம் சீக்கிரமா எழுந்துக்கோங்க. ஆஹ் எழுந்த உடனே உங்களோட கடமையெல்லாம் டே டு டே ஒர்க் பண்றதுக்கு ஏத்த மாதிரி தான் நீங்க எழுந்துக்கிறீங்கன்னா அந்த டைமிங்கை மாத்துங்க. மாத்தி இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் பிஃபோர் நீங்க எழுந்துக்கோங்க, இல்லை ஒன் ஹவர் பிஃபோர் எழுந்துக்க ட்ரை பண்ணுங்க. எழுந்த உடனே ரெஃப்ரெஷ் ஆயிட்டு ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஆடியோஸை வந்து நீங்க கேட்டுருங்க. ஆடியோஸை கேட்டுட்டு, ஏன்னா எப்படியும் நீங்க வந்து முதல் நாளோட ஆடியோவை அடுத்த நாள் கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். அதனால இல்லை அன்னைக்கு ஆடியோவே அன்னைக்கே கேட்டாலும் ஓகே தான். மார்னிங் ஃபர்ஸ்ட் வேலையா இதை கேட்டு முடிச்சுட்டு மெடிடேஷன் பண்ணுங்க. இல்லை மெடிடேஷன் முடிச்சுட்டு இதை கேளுங்க. இதை கேட்டுட்டு ஆஹ் இந்த பாட்டை வந்து எப்படி நீங்க யூட்டிலைஸ் பண்ணணும்னா, இந்த அந்த திருமந்திரம் திருமூலர் எழுதுன அந்த பாட்டை அப்படியே வந்து ரீட் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஒரு நாலஞ்சு தடவை அதை உணர்ந்து, அந்த மீனிங்கை உணர்ந்து, என்னோட ஆடியோஸை லிசன் பண்ண பிறகு அந்த மீனிங்கை உணர்ந்து கடவுளை வேண்டிட்டு அப்படி ஃப்ரம் the heart வந்து இந்த பாட்டை வந்து ஒரு நாலு தடவை வந்து பாடுங்க. அதுக்கப்புறம் நான் வந்து கீழே வந்து ஒரு ஒரு கவிதை மாதிரி நான் வந்து போடுவேன். நான் சாட்ஜிபிடி ஹெல்ப்போட சின்ன சின்ன மாடிஃபிகேஷனோட, அதுக்கப்புறம் இன்னும் டீட்டெயில்டு மீனிங் ஏதாவது தேவைப்படுதுன்னா போடுவேன். நான் போடுற எல்லாத்தையுமே வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த நாள் ஃபுல்லா வந்து எப்பெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவா ஒரு ஃபீல் கிடைக்குதோ அப்ப வந்து டக்குன்னு இதை எடுத்து ரீட் பண்ணிருங்க. ஓகே, ரீட் பண்ணுங்க. அன்னைக்குரிய ஃபுட் சேரிட்டி ஒர்க்கை கரெக்டா பாத்துருங்க. யாருக்காவது ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கெல்லாம் உதவியா இருக்க முடியும் அப்படின்னா, இல்ல ஒரு ஃபுட் சேரிட்டி பத்தி ஒரு ஸ்டேட்டஸ் போடுறது, இல்ல ஃபுட் சேரிட்டி பத்தி உங்க சோசியல் மீடியால போடுறது, இல்ல யாருக்காவது ஷேர் பண்றது, இந்த மாதிரி ஏதாவது பண்றதா இருந்தா பண்ணிருங்க. இதை மட்டும் நீங்க பண்ணுனீங்கன்னா உங்களோட டே வந்து அப்படி டோட்டலா வந்து கடவுள் வந்து ஆக்குபை பண்ணிப்பாரு. அவர் ஆக்குபை பண்ண பிறகு எந்த விதமான கெட்ட விஷயங்களும் உங்களுக்கு கிட்ட வராது. நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். ஒரு மாதிரி பயமுறுத்துற மாதிரியான விஷயங்கள் கூட அப்படியே டக்குன்னு மேஜிக்கலா போயிடும். அதனால இந்த குரூப்பை வந்து ஆஹ் இறைவன் வந்து உங்களை வந்து பாதுகாக்கிறதுக்கு, உங்களை சரியான வழியில நடத்திட்டு போறதுக்கான குரூப்பா எடுத்துக்கோங்க.
ஃபார்ட்டி எயிட் டே ஜேர்னில இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும், அவங்களோட ஒர்க் அவங்க பார்த்தா போதும். அது இல்லாம ஜென்ரலா மட்டும் இதை வந்து கேட்குறவங்க இந்த மாதிரி வந்து இந்த குரூப்பை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்ப இந்த பாட்டுல வந்து அவர் வந்து ஆஹ் எது மேல நம்ம வந்து டீப் டிசையர் வைக்கணும். டீப் டிசையர்னா ரொம்ப அதிகமான ஆசை. ஆஹ் நம்ம இப்ப நம்ம இது வரைக்கும் நான் வந்து உங்ககிட்ட நான் சொன்னது வந்து எந்த விஷயம் மேலையும் ஓவர் ஆசை வைக்காதீங்க. அந்த ஆசை வந்து உங்களை அடிமையாக்குற அளவுக்கு வைக்காதீங்க. அந்த ஆசை வந்து உங்களை தப்பு பண்ண தூண்டுற அளவுக்கு வைக்காதீங்க. அந்த ஆசை வந்து அந்த ஆசை நிறைவேறலைன்னா என்னால இன்னைக்கு நாளை வாழவே முடியாதுன்ற மாதிரி ஒரு ஓவர் அப்சஷன்னு சொல்லுவாங்கல்ல, ஐயோ எனக்கு அது நடந்தாதான் நான் நிம்மதியா இருப்பேன், அது நடக்கலைன்னா என்னால இருக்கவே முடியாதுன்னு நினைக்கிறது, அதுக்காக அடுத்தவங்களை காயப்படுத்துறது, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துறது, அடுத்தவங்க மனசை புரிஞ்சுக்காம இன்ஹியூமனா நடக்கிறது அப்படின்ற மாதிரியான ஏதாவது நீங்க ஆசை ஒரு கோல் வச்சுட்டு அதே மாதிரி இன்னைக்கு நாள சந்தோஷமா உங்களால என்ஜாய் பண்ண முடியாம போறது, எப்பயோ நடக்க வேண்டிய ஒரு விஷயத்துக்காக இப்ப ஆஹ் இப்ப பெரியவங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, என் பிள்ளை கல்யாணம் முடிஞ்சாதான் நான் நிம்மதியா இருப்பேன்னு சொல்லிட்டு அந்த கல்யாணம் வரைக்கும் சந்தோஷமாவே இருக்க மாட்டாங்க, எப்பவுமே சோகத்திலே இருப்பாங்க. ஆஹ் கல்யாணம் நடந்த பிறகும் மேபி ஒண்ணு ரெண்டு நாள் சந்தோஷமா இருப்பாங்க, அதுக்கப்புறம் திரும்பியும் அவங்களோட பழைய சோக மூடுக்கு போயிருவாங்க. அதே மாதிரிதான் ஒரு வீடை கட்டுனா என் வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா இருக்கு, என் வாழ்க்கை லட்சியமே ஒரு வீடை கட்டுறதுதான், அந்த வீடை கட்டி முடிச்சு அந்த வீட்டுக்குள்ள போயிட்டேன்னா நான் நிம்மதியா இருப்பேன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த வீடை கட்டி கஷ்டப்பட்டு முடிச்சு அந்த வீட்டுக்கு போய் அதிகபட்சம் ஒரு மாசத்துக்கு மேல அவங்களால நிம்மதியா இருக்க முடியாது. ஆஹ் வேறஸ் ஏன்னா அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்துரும். அடுத்தடுத்த பிரச்சனையில நம்ம சொந்த வீட்டுல நம்ம வந்து வாழ்றோன்ற அந்த சந்தோஷமே வந்து நம்மளுக்கு வந்து போயிடும். இந்த மாதிரிதான் எல்லா விதமான ஆசையுமே வந்து ஓவரா அந்த ஆசை மேல ஓவரா ஆஹ் ஒரு அட்டாச்மெண்ட்டை வச்சுட்டு அந்த ஆசையை நோக்கியே போறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாளை தொலைக்கிறது. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு நன்மையான ஒரு வாழ்க்கையை வாழாம இருக்கிறது, அதே மாதிரி கடவுளை வந்து தேடாம இருக்கிறது, இதெல்லாம் பண்ணாம இருந்துட்டு ஏதோ ஒரே ஒரு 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 விஷயத்த வந்து பற்று மாதிரி புடிச்சுக்கிட்டு வாழ்க்கையை எடுத்துட்டு போனோம்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கை வந்து அஹ் ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். அது என்னன்னா அந்த விஷயம் நடக்குது இல்லையா, அந்த விஷயம் நடக்கும்போது உங்களுக்கு வந்து உண்மையான சந்தோஷம் வந்து பெருசா இருக்க வாய்ப்பு கிடையாது. அப்படியே இருந்தாலும் அது ரொம்ப நாளைக்கு இருக்காது, வேற ஏதாவது ஒரு பிரச்சனையில போய் நீங்க வந்து மாட்டிப்பீங்க. இதுதான் வந்து மனித வாழ்க்கை வந்து போயிட்டு இருக்கு. இங்கதான் கடவுள் வந்து என்ன மாதிரி வைக்கிறாருன்னா, நான் மட்டும்தான் உண்மை கடவுள் சொல்றது. இந்த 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 யூனிவர்ஸ்லயே நீ பாக்குற எல்லாமே வந்து இல்யூஷன் தான். இல்யூஷன்னா நீ பாக்குறதுக்கு ஒன்னா தெரியும், ஆனா உண்மை வேறையா இருக்கும். இப்ப நம்ம வந்து சூரியனை பாக்குறோம் டெய்லி காலையில, நம்மளுக்கு இங்க இருந்து பார்க்கும்போது நம்ம தான் ஏதோ பெரிய ஆள் மாதிரியும், சூரியன் வந்து ரொம்ப குட்டியா தெரியும். நம்ம ஏதோ போய் ஐ அது நல்லா இருக்கே அதை பொட்டு மாதிரி எடுத்து வச்சுக்கலாம்னு நினைப்போம். அதே மாதிரி பாட்டெல்லாம் பயங்கரமா பாடுவோம். சூரியனே நான் வந்து இது பண்ணிடுவேன், சூரியனே நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்னு சினிமால ஹீரோலாம் பாடுவாங்க. அதே மாதிரி பொண்ணுங்க வந்து நிலா நிலால போய் நிலாவை எடுத்து நான் என் பொட்டா வச்சுப்பேன் அப்படிலாம் பாடுவாங்க. பட் அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏன் பாடுறாங்க அப்படின்னா அவங்க பார்வைக்கு அது ரொம்ப குட்டியா தெரியுது. ஆனா ஆக்சுவலா யாரு உண்மையிலேயே ரொம்ப சின்னவங்கன்னு பார்த்தா நம்ம தான். நம்ம பூமியே வந்து ஒரு கடுகு சைஸுக்கும் இன்னும் ரொம்ப சின்ன சைஸ்ல இருக்குது. இந்த என்டையர் ஆஹ் பிரபஞ்சமும் எடுத்துக்கிட்டோம்னா பூமியோட சைஸே வந்து நீங்க யூஸ் பண்ற கடுகை விடவும் ரொம்ப குட்டி. அதுக்குள்ள அப்ப நம்ம எவ்வளவு குட்டியா இருப்போம்னு யோசிச்சு பாருங்க. நம்ம பார்வையில அது வந்து ரொம்ப தூரத்துல சூரியனும் ஆஹ் நிலா, அதுக்கப்புறம் மத்த இதெல்லாம் வந்து ரொம்ப குட்டியா தெரியறதுனால என்னவோ அது வந்து குட்டி மாதிரி, நம்ம வந்து ஏதோ ரொம்ப பெரிய ஆள் மாதிரியும் ஒரு இல்யூஷன் வந்து நம்மளுக்கு வந்து கடவுள் வந்து கொடுத்து வச்சிருக்காரு. அப்ப இது வந்து இதுக்கு பேரு தான் இல்யூஷன். நம்ம பார்க்கும்போது ஒரு மாதிரி தெரியும், ஆனா உண்மை வந்து வேறையா இருக்கும். அப்ப இதை வந்து நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணி நம்ம நம்ம உணர்ற நம்ம பாக்குற விஷயங்களை தாண்டி ஏதோ இருக்கு, நம்ம வந்து கரெக்டான வழியில நம்ம பார்க்கலன்றதை உணர்ந்து என்ன உண்மைன்றதை தேடும் போது பாத்தீங்கன்னா அல்டிமேட்டா பாத்தீங்கன்னா கடவுள் மட்டும்தான் உண்மையா இருப்பாரு. கடவுளை தவிர மித்த எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு மாயையா தான் இருக்கும். மாயைன்னா என்னன்னா உங்க கூடவே தான் ரொம்ப நாளைக்கு உ- உங்க கூடவே தான் வாழுவாங்க. அவங்க என்னைக்கு வந்து நம்மளை விட்டு போவாங்கன்னு நம்மளால சொல்லவே முடியாது. அதே மாதிரி நம்ம பயங்கரமா கஷ்டப்பட்டு சேர்த்திருக்க ஒரு பொருளும் வந்து ஒரு நொடியில நினைச்சா போயிடும். நம்மளால வந்து அந்த நம்ம கண்ட்ரோல்லே இருக்காது. நம்ம வாழ்க்கை நம்ம கண்ட்ரோல்லே இல்ல அப்படின்னா அதுக்கு அர்த்தத்துக்கு அந்த அதுக்கு பின்னாடி உள்ள அர்த்தம் என்ன அப்படின்னா இறைவன் மட்டும்தான் உண்மை. இறைவன் இறைவனை நம்ம வந்து புடிச்சா மட்டும்தான் நம்ம வாழ்க்கை வந்து நம்மளுக்கு புடிச்ச மாதிரி, நம்மளுக்கு மனசுக்கு சந்தோஷம் தர மாதிரி, அமைதி தர மாதிரி வாழ்க்கை இருக்கும். அப்ப இங்க என்ன நீங்க பண்ணணும்? நீங்க தான் எல்லாமே பண்ணணும், நீங்க தான் எல்லா விஷயத்தையும் உங்க வாழ்க்கையில செதுக்கணும், நீங்க உழைச்சாதான் உங்களுக்கு எல்லாமே உண்டு அப்படின்ற மாதிரி நீங்க நீங்கன்றதை எடுத்துட்டு இறைவனை தேடி போனீங்கன்னா இறைவன் வந்து ரொம்ப சந்தோஷமாயி உங்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் அவர் பார்த்துப்பாரு. ஓகேங்களா? அப்ப நீங்க உங்க வாழ்க்கையை பாத்துக்கிறது பெஸ்டா, இல்ல கடவுள் வந்து உங்க வாழ்க்கையை பாத்துக்கிறது பெஸ்டா? இதை மட்டும் நீங்க யோசிச்சீங்கன்னா போதும். இதுதான் பேஸா வச்சு இந்த பாட்டை வந்து அவர் கொடுத்திருக்காரு. இதுல வந்து ஃபர்ஸ்ட் லைன் வந்து பற்றது பற்றில் பரமனை பற்றும் முன். ப அப்படின்னா பற்று மீன் அப்படின்னா உனக்கு வந்து நிறைய அட்டாச்மெண்ட் இருக்கலாம். அ- பற்றுனா அட்டாச்மெண்ட் தான். அட்டாச்மெண்ட்னா ஆசை, எனக்கு இது இது இல்லாம இருக்கவே முடியாதுன்றது தான் அட்டாச்மெண்ட். அப்ப அந்த மாதிரியான அட்டாச்மெண்ட் உங்களுக்கு வந்து மத்த எல்லாத்துலயும் இருந்து விட்டுட்டு நீங்க எதையாவது என்னைய வை என் லைஃப்ல எனக்கு ஏதாவது ஒரு அட்டாச்மெண்ட் வேணும், அப்பதான் எனக்கு லைஃப் பிடிக்கும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கடவுளை மட்டும், கடவுளோட மட்டும் அட்டாச் ஆகுங்கன்றாங்க. அப்ப மத்த எல்லாமே வந்து செகண்டரி தான். எல்லாமே செகண்டரினா யாரு? நீங்க யார் யார் மேல எல்லாம் ரொம்ப அட்டாச்சா இருப்பீங்க? ஃபர்ஸ்ட் வந்து பேரண்ட்ஸோட இருப்பீங்க, செகண்ட் ஸ்பௌஸோட இருப்பீங்க, உங்க லைஃப் பார்ட்னரோட, அடுத்து மூணாவது உங்களோட கிட்ஸோட இருப்பீங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து நல்லா நிறைய பேர் வருவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, சோல்ஃபுல் கனெக்ஷன்ஸ்ன்னு சொல்லிட்டு கான்டாக்ட்ஸ்ன்னு வருவாங்க, நெய்பர்ஸ் வருவாங்க. அந்த மாதிரி நிறைய பேரோட நீங்க அட்டாச் ஆயிருக்கலாம்.
ஆனா அந்த அட்டாச்மெண்ட் எதுவுமே வந்து நிலை கிடையாது. அந்த அட்டாச்மெண்ட் உனக்கு என்னைக்குமே சந்தோஷத்தை கொடுக்காது, எப்பவுமே சந்தோஷத்தை கொடுக்காது. அந்த அட்டாச்மெண்ட் வந்து ஒரு டைம் வந்து உனக்கு வந்து பயங்கரமா சந்தோஷம் கொடுக்கும், இன்னொரு டைம் என்ன பண்ணும்னா உனக்கு கஷ்டத்தை கொடுக்கும். கஷ்டமும் சந்தோஷமும் மாறி மாறி வர்றதுக்கு காரணம் ஏன்னா இந்த அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஒரு மாயை தான்ன்றதுதான் வந்து கடவுள் சொல்றாரு. அப்ப எந்த அட்டாச்மெண்ட் வந்து நிரந்தரம்? கடவுளோட இருக்கிறது மட்டும்தான் நிரந்தரம். அப்ப நீங்க வந்து கேட்கலாம், அப்படி பார்த்தா அப்ப நான் என்ன யாரோடையும் பாசமா இருக்க கூடாதா, எல்லாருக்கிட்டையும் இருந்தும் பாசமே இல்லாம இருக்க சொல்றியா, இல்ல எல்லாரையும் வெறுக்க சொல்றியான்னு கேட்பீங்க. அதுக்கு அர்த்தம் அது கிடையாது. எல்லாருக்கு மேலையும் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம அன்பு காட்டணும். அந்த அன்பு உன்னால எப்ப காட்ட முடியும் அப்படின்னா, கடவுள் மேல மட்டும் நீங்க அட்டாச்சா இருந்தா ஆட்டோமேட்டிக்கா உங்களால எல்லார் மேலயுமே அபண்டன்ட்டா அன்பு காட்ட முடியும். ஓகேங்களா? அப்ப அவங்க மே-, அவங்க பண்ற எதுவுமே வந்து உங்களை பாதிக்காது. அவங்க இருந்தாலும் ஓகே, அவங்க இல்லைனாலும் ஓகே. அவங்க, அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு இது வேணும் அது வேணும்ன்ற எதிர்பார்ப்பு இருக்காது, ஏக்கம் இருக்காது, எதுவுமே இருக்காது. நீங்க என்ன ஆயிடுவீங்கன்னா, கடவுளோட ரொம்ப கனெக்ட் ஆகி கடவுளோட பற்ற தேடும் போது கடவுளோட அன்பை வந்து பயங்கரமா உணர ஆரம்பிப்பீங்க. அப்போ எ-, உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். இறைவன்றது ஒருத்தர், முதல்வனு, எல்லாருக்கும் அவர் தான் ஒருத்தர். இந்த உலகத்துக்கே, இந்த யூனிவர்ஸுக்கே அவர் தான் வந்து அஹ் ராஜா. அந்த ஒரு ராஜாவோட அன்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும் போது அது உங்களுக்கு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. நீங்களும் ரொம்ப ஸ்பெஷலா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அன்பை நீங்க ஃபீல் பண்ண ஆரம்பிச்ச பிறகு உங்களுக்கு சுத்தி உள்ள யாரோட அஹ் அன்புமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு மேட்டரா தெரியாது. அதுக்காக நீங்க அவங்கள உதாசீனப்படுத்துவீங்கன்னு அர்த்தம் இல்ல. நீங்க வந்து அதை நினைச்சு ஏங்காம, டிசப்பாயிண்ட் ஆகாம, வருத்தப்படாம இருப்பீங்க. அப்ப அப்படி இருக்கும் போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு எல்லார் மேலயும் ரொம்ப அதிகபட்சமா வந்து அன்பு வந்து வரும். எல்லாரையுமே ஆட்டோமேட்டிக்கா நீங்க மன்னிக்க ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா டிஸ்டன்ஸ்ல கீப் அப் பண்ணி இருந்துப்பீங்க. பிடிச்சிருக்குன்னா பேசுவீங்க, அவ்வளவுதான். இதுக்கு மேல பண்ண மாட்டீங்க. அதுக்காக யாரையும் நினைச்சு வெறுக்கவே மாட்டீங்க. அந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜுக்கு நீங்க போயிருவீங்க. அந்த ஸ்டேஜ் வந்து இப்ப இ-, இ-, இப்ப எனக்கு இன்னும் வரல அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா, அப்ப இன்னும் நீங்க இறைவனை வந்து ரொம்ப இறைவனோட ரொம்ப அந்த அட்டாச்மெண்ட் இல்லாம இருக்கீங்கன்னு அர்த்தம். இப்ப நிறைய பேர் என்கிட்ட வந்து பேசுறீங்க, என்னால இவங்களை மன்னிக்க முடியல, இவங்களை நினைச்சா கோவம் வருது, இவங்களை இது பண்ணா நீ என்ன எல்லாரையும் மன்னிக்க சொல்ற அப்படின்னு சொல்லும் போது நான் என்ன சொல்றேன்னா, நீங்க அவங்கள மன்னிக்கிறதுக்கான முயற்சியெல்லாம் நீங்க எடுக்காதீங்க. உங்க முயற்சி வந்து எங்க இருக்கணும் அப்படின்னா, இறைவனுக்கும் உங்களுக்குமான கனெக்ஷனை எந்த அளவுக்கு டீபன் பண்ண முடியுமோ, இறைவனோட அன்பை வந்து எப்படி உணர முடியுமோ அதை பத்தி மட்டும் யோசிங்க. அதை பத்தி நீங்க யோசிக்கும் போது இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடந்துரும். அதை தான் நான் வந்து எல்லாருக்குமே சொல்லிட்டு இருப்பேன். அப்ப இது எவ்வளவு ஒரு வண்டர்ஃபுல்லா அந்த ரிலேஷன்ஷிப்ஸ் உங்களுக்கு மாறும்னு பாத்துக்கோங்க. இப்படி நீங்க பண்ணும்போது உங்க கூட இருக்க எல்லாருமே ரொம்ப வண்டர்ஃபுல்லா மாறுவாங்க. எல்லாருமே ஒரு சோல்ஃபுல் கனெக்ஷன் அவங்களுக்கு ஆயிருவாங்க. அப்ப அந்த ஹாப்பிலி எவர் ஆஃப்டர்னு சொல்லிட்டு அஹ் கதைகள் எல்லாம் படிப்போம். அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க, ரொம்ப காலத்துக்கு சந்தோஷமா வாழ்ந்தாங்க அப்படின்ற அந்த லைனுக்கான மீனிங் வந்து உங்க வாழ்க்கையில வந்து நடக்க ஆரம்பிச்சிரும். அதனால எப்பவுமே இறைவனை மட்டும், இறைவனை அட்டாச் பண்ணி இறைவனுக்கும் உங்களுக்குமான இருக்கக்கூடிய அந்த அன்பு, இறைவனோட அன்பை எப்படி வந்து நம்ம வந்து உணர்றதுன்றதை மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. மத்த எல்லாத்த மேலயும் இருக்கக்கூடிய அட்டாச்மெண்ட்டை எடுத்துருங்க.
செகண்ட் லைன் வந்து முற்றது எல்லாம் முதல்வன் அருள் பெறில் அப்படின்னா, நீங்க வந்து இப்படி வந்து நீங்க தேடி இறைவனோட அந்த அருளை வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. கடவுள் வந்து உங்களுக்கு பிளஸ், பிளஸ் பண்றது உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிரும், உணர ஆரம்பிச்சிருவீங்க. கடவுள் வந்து உங்க கூட வந்து அப்படியே துணையா இருக்கிறாரு, உங்க வாழ்க்கையை வந்து அழகா அப்படியே எடுத்துட்டு போறாருன்றது தெரிஞ்ச பிறகு எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துருமா. எல்லா முடிவு என்ன முடிவு வரும் அப்படின்னா, உங்களோட கவலைகள், கஷ்டம், உங்களோட துயரங்கள், ஏக்கம் எல்லாத்துக்குமே வந்து ஒரு எண்டு கிடைச்சிரும். அப்ப நீங்க கேட்கலாம், அப்படி பார்த்தா அப்ப நான் என்ன செயின்ட் மாதிரி ஆயிருவேனா? கடவுளை மட்டுமே நினைச்சா நான் செயின்ட் மாதிரி தானே இருப்பேன், முனிவர் ஆயிருவேன், எல்லாத்தையும் விட்டுருவேனே அப்படின்னு நினைக்கலாம். அது நீங்களே லாஜிக்கலா யோசிச்சு பாருங்க. இந்த எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் தலைவன் இந்த என்டையர் பூமி மட்டும் இல்ல, அந்த என்டையர் பிரபஞ்சத்துக்கே வந்து அவர் தான் தலைவன் இருக்கும்போது, அந்த தலைவனோட அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும் போது அவர் வந்து உங்களை வந்து முனிவரவா போக விடுவாரு? அவர் வந்து உங்களை வந்து நீ வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு நீ இப்படி போனா சொல்லுவாரு. அவர் படைச்சதே வந்து நம்ம எல்லாத்தையும் என்ஜாய் பண்றதுக்கு வேண்டி தானே தவிர நம்ம எதையுமே என்ஜாய் பண்ணாம இருக்கணும்னு அர்த்தம் கிடையாது. ஆனா அவரை நம்ம வந்து முதல் ஆளா நினைக்கணும். மத்த எது மேலையும் ஓவர் இல்யூஷன் மேல ஓவரா டிபெண்ட் ஆயிட்டு ட்ரூத்தை விட்டுறக்கூடாதுன்றது மட்டும்தான் இறைவனோட எக்ஸ்பெக்டேஷன். அப்ப நீங்க இறைவனை வந்து மேல வந்து ரொம்ப அன்பு காட்டும் போது இறைவன் வந்து உங்களுக்கு வந்து அப்படியே வாரி வாரி வந்து கொடுப்பாரு. குடுக்கறது வந்து கூரையை பிச்சுட்டு கொடுப்பாருன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கொடுப்பாரு. ஆனா என்னன்னா நீங்க அதுல வந்து ஓவரா வந்து பயங்கரமா டிபெண்ட் ஆக மாட்டீங்க. அது இருந்தாலும் ஓகே, இல்லைனாலும் ஓகே, எனக்கு இப்ப கோடி ரூபாய் வந்தாலும் ஓகே, வரலனாலும் ஓகே, நான் சந்தோஷமா தான் இருப்பேன்ற நிலைமைக்கு நீங்க போயிருவீங்க. அந்த நிலைமைக்கு நீங்க போகும்போதுதான் அவர் வந்து உங்களுக்கு வந்து அள்ளி அள்ளி கொடுக்க ஆரம்பிப்பாரு. அந்த அள்ளி அள்ளி கொடுக்கும்போது நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, உங்களோட தேவைகளுக்கு நீங்க வச்சுப்பீங்க. அது போக உங்களால முடிஞ்ச அளவுக்கு இல்லாதவங்க எல்லாத்துக்குமே உதவி பண்ணுவீங்க. அந்த ஸ்டேஜ் உங்களுக்கு எப்ப வரும் அப்படின்னா, இறைவனோட பயங்கரமா கனெக்ட் ஆகும் போதுதான். அப்ப உங்களோட எல்லா கஷ்டமுமே முடிவடைஞ்சிரும். உங்களுக்கு என்னென்ன மேக்சிமம் கஷ்டம் இருக்கும்? பண கஷ்டம் இருக்கும், இல்லைன்னா நோய் வருமோ, அப்படி நோய் வந்து ஏதாவது கஷ்டப்படுவீங்க, இல்லைன்னா உறவுகள்ல ஏதாவது ஒரு சிக்கல் இருக்கும். இது இதை மூணை தவிர பெரிய பெருசா வந்து ரொம்ப பெரிய டிஸ்டர்பிங் ஃபேக்டர்ஸ் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. ரொம்ப மேஜர் பிரச்சனைன்னு வந்தா இது மூணு தான் வரும். இந்த மூணுமே ஒரு முடிவடைஞ்சிரும். ரொம்ப ஹெல்த்தியா இருப்பீங்க, ஒவ்வொரு நொடியுமே வந்து ரொம்ப ஆரோக்கியமா இருப்பீங்க. உங்களுக்கு தே-, உங்களை வந்து ஒரு ராஜா ராணி மாதிரி வச்சிருப்பாரு காடு. ஒரு பெரிய பேலஸ்ல தான் உட்கார வைப்பாரு நீங்க இந்த ஸ்டேஜ் அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னா. அதே மாதிரி உங்களுக்கு வந்து சுத்தி உள்ள ஒருத்தர் கூட உங்களை சங்கடப்படுத்துற மாதிரி இருக்கவே மாட்டாங்க. எல்லாருமே வந்து உங்களாலையும் பிரயோஜனமாயி உங்ககிட்டயும் வந்து ஒரு உண்மையான ஒரு அப்படி ஒரு பாசமா ஒரு அன்பை மட்டும்தான் காட்டுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு உங்களை கொண்டு போயிருவாரு. அதை தான் வந்து இங்க வந்து மீன் பண்ணியிருக்காங்க. முற்றது எல்லாம் முதல்வன் அருள் பெறில் முட் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. அதாவது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அஹ் கடவுளோட அருள் மட்டும் கிடைச்சிச்சுன்னா எல்லாமே நிறைவாயிடும். நிறைவாயிடும்னா நீ உங்க தேடல் எல்லாமே முடிஞ்சிரும் அப்படின்றதான் இங்க மீன் பண்ணியிருக்காங்க.
அதுக்கப்புறம் கிற்ற விறகில் கிளரொளி வானவர். அதாவது இங்க வந்து அந்த மரக்கட்டை, காஞ்ச மரக்கட்டை வந்து தீயில தீ பத்திச்சுன்னா அது எப்படி பயங்கரமா எரியும், அந்த மாதிரி வந்து நம்ம வந்து நம்மளோட அந்த அஹ், மனசுல வந்து அந்த கடவுள் பத்தின அந்த பிளிஸ் இருக்குது இல்லையா, அந்த ஆனந்தம், ஆனந்தமும் சரி அந்த ஞானமும் சரி அப்படி பவர்ஃபுல்லா இருக்குமா. அப்ப அந்த தீ வந்து என்ன பண்ணும், ஆஹ் சுத்தி எல்லா இடத்துக்கும் வந்து அந்த வார்ம்த்தை வந்து ஸ்ப்ரெட் பண்ணும். ஆஹ் அதாவது இது வந்து காட்டு தீயா அவர் சொல்லல, இப்ப நம்ம குளிர் காயறதுக்கான தீ மாதிரி அவர் வந்து சொல்றாரு. ஒரு காஞ்ச விறகு, அந்த காஞ்ச விறகுல தீ வந்துச்சுன்னா என்ன பண்ணும், அதை வச்சு நம்ம சமைக்கலாம், அதை வச்சு நிறைய விஷயங்கள் பண்ணலாம் இல்லையா. அது மாதிரி அது வந்து ரொம்ப பிரயோஜனமா இருக்குமா நம்மளுக்குள்ள அந்த எரியிற அந்த வந்து இறை ஞானம்ன்றது, அந்த இறை பேரானந்தம்ன்றது வந்து அந்த மாதிரி இருக்குமா. நம்ம வந்து அந்த செலஸ்டியல் பீயிங்னு அவர் இங்க வந்து சொல்லியிருக்காரு. வானவர், வானவர்கள்லாம் அப்படிதான் இருப்பாங்களாம். அவங்களுக்குள்ள வந்து அந்த ஞான ஒளி, இறை ஒளி வந்து பயங்கரமா இருக்குமா. அந்த மாதிரி வந்து நம்ம ஆயிடுவோம் அப்படின்றாங்க. இந்த வானவர்ன்றதே என்னன்னா தேவர்கள் நம்ம சொல்லுவோம்ல, அதுவே வந்து என்னன்னா நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை தான் அவங்க தேவர்கள்னு மீன் பண்ணியிருக்காங்க. அசுரர்கள்ன்றது நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள், கெட்ட ஆட்டிடியூட்ஸ், கேரக்டர்ஸ், அதெல்லாம் அசுர குணம். தேவ குணம்ன்றது வந்து இறைவனை புரிஞ்சு இறைவன் தான் அப்படின்னு சொல்லி புடிச்சுக்கிட்டோம்னு வைங்க, அது நம்ம தேவர் குணமா மாறிடுவோம். நம்ம வந்து யூஸ்வலா எப்ப எப்படி இருப்போம்னா சென்டர்ல இருப்போம், மனித குணமா இருப்போம். அந்த மனித குணம் என்ன பண்ணும்னா சரியான ஞானம் கிடைக்கலன்னா அசுர குணமா மாறிடும். தேவைக்கேத்த மாதிரி, அது ஆசைக்கேத்த மாதிரி அசுர குணமா மாறி எதையாவது ஒரு தப்ப பண்ணும். திரும்பி மனித குணமா மாறும். மனித குணமா வந்து ஒரு சிலர்கிட்ட மனிதர்களா இருப்போம், ஒரு சிலர்கிட்ட அசுரர்களா இருப்போம். ரொம்ப ரேரா தான் நம்ம வந்து தேவர்களா இருப்போம். தேவர்களா எப்ப நம்மளால ஆக முடியும் அப்படின்னா இந்த மாதிரியான ஸ்டேஜ் அச்சீவ் பண்ணும்போதுதான். அதுதான் அவர் வந்து அவர் வந்து ஹிண்ட் கொடுத்திருக்காரு. தென் ஆஹ் கற்றவர் பேரின்பம் உற்று நின்றார். அதாவது இந்த ஞானத்தை வந்து நம்ம வந்து அடைஞ்சிட்டோம் அப்படின்னா எப்பவுமே வந்து அந்த பேரானந்தம், சுப்ரீம் பிளிஸ்ன்னு ஒண்ணு இருக்கு, டிவைன் பிளிஸ். அந்த பிளிஸ் மட்டும் நம்மளுக்கு கிடைச்சிச்சுன்னா நம்ம எப்பவுமே ஃபார் எவர் அந்த பிளிஸ்ல தான் இருப்போம், அந்த சந்தோஷத்துலதான் இருப்போம். அந்த சந்தோஷ நிலையில இருந்து நம்ம வந்து இறங்கவே மாட்டோம். இப்ப நான் எனக்கெல்லாம் நான் அந்த லெவலை நான் அச்சீவ் பண்ணிட்டேன்னு தான் சொல்லுவேன். எனக்கு எப்பவுமே மைண்ட், பிரெயின் உள்ள சரி, இல்ல ஹார்ட் உள்ள சரி, ஒரு பிளிஸ்ஸும் ஒரு பீஸும் இருக்கு பயங்கரமா. முதல்ல பிளிஸ் தான் எனக்கு வந்துச்சு. பிளிஸ்னா அந்த பேரானந்த நிலை, அந்த நிலை தான் வந்துச்சு. இப்ப அடுத்து வந்து ரொம்ப ஒரு அப்படி ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அமைதி வந்து மனசுல வந்துருச்சு. இது ரெண்டும் உள்ள இருக்கும் போது எனக்கு வெளியில நடக்கக்கூடிய எந்த விஷயங்களும் என்னைய பாதிக்கிறதே கிடையாது. எப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்தாலும் அது வந்து காட் இது ஏதோ கேம் வச்சிருக்காரு, இந்த கேம்ல நான் வந்து வின் பண்றேன், அது எனக்கு காட் சொல்லி தருவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேமா தான் என் லைஃபோட சேலஞ்சஸ் பாக்குறேன். அதுக்கேத்த மாதிரி அது வந்து ரொம்ப ரொம்ப பயங்கர சிவியரான ப்ராப்ளம்லாம் எதுவுமே வரல. வந்தாலும் அதுல இருந்து நான் ஏதாவது ஒரு புது விஷயத்த கத்துக்கிட்டு நான் எல்லாருக்கும் சொல்லி தர்ற மாதிரி தான் எனக்கு கடவுள் கொடுக்குறாரு. ஏன்னா எனக்கு உள்ள இன்னர் ஹார்ட்ல நான் எப்பவுமே அந்த பேரானந்தம், அந்த அமைதி, அந்த ரெண்டையும் மட்டும் நான் வந்து மாத்திக்கிறதே கிடையாது. ஸோ இந்த இந்த ஸ்டேட்டுக்கு நீங்க ரீச் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லைஃப் ரொம்ப வண்டர்ஃபுல்லா இருக்கும். எவ்ரி செகண்ட் வந்து நீங்க பியூட்டிஃபுல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. ஒரு நாள் கூட நீங்க வந்து வெறுப்பாக மாட்டீங்க. ஒரு நாள் கூட உங்களை பதற வைக்கிற மாதிரியான பிரச்சனைகளும் உங்களுக்கு வரவே வராது. நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்களை சுத்தி உள்ள எல்லாருமே நல்லா இருப்பாங்க. அதனால இந்த பாட்டோட ஃபைனல் திங் என்ன அப்படின்னா, ஓவரா ஏதாவது ஒரு விஷயம் மேல ரொம்ப டீப் பற்று வச்சுக்கிட்டு அதை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு அதை நினைச்சு ஒரி பண்ணிட்டு இல்லாம, உண்மை ஒரே உண்மை யாரு? இறைவன் மட்டும்தான். அந்த இறைவனை தேடுறதுல மட்டும் உங்க ஃபோக்கஸை வச்சுட்டு மிச்சம் எல்லாத்துலயும் நீங்க உங்களோட டியூட்டியை மட்டும் பாருங்க. கர்ம யோகியா இருங்க. கர்ம யோகினா அவங்க உங்களோட வேலைகளை நீங்க பார்க்கணும். வேலையே பார்க்காம வீட்டுல உட்காந்துக்கிட்டு இறைவனை மட்டும் நினைச்சு எனக்கு எல்லாமே கிடைக்கும்னு சொல்றது அது வந்து சோம்பேறித்தனம். அது பண்ணக்கூடாது. உங்களுக்கு என்ன கடவுள் அன்னைக்கு டியூட்டி கொடுத்துருக்காரோ அந்த டியூட்டி பலனை எதிர்பார்க்காம, இது இறைவன் என்ன பண்ண சொல்லியிருக்காரு, நான் பண்ணுவேன், இதுக்கு என்ன பலன் கிடைச்சாலும் எனக்கு ஓகே தான், ஆனா என் மனசு இறைவனை தேடுறதுலதான் இருக்கும்னு சொல்லி மனசை கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு வேலைகளை மட்டும் பாருங்க. மித்ததை கடவுள் அப்படியே அழகா பியூட்டிஃபுல்லா வந்து உங்க லைஃபை வந்து எடுத்துட்டு போவார். ஓகே, இதை வந்து இந்த பாட்டை வந்து அப்பப்ப வந்து ரீட் பண்ணி பாருங்க. நான் போடுற அடுத்து இந்த ஒரு போயம் மாதிரி போடுவேன், அதையும் இன்னைக்கு ஃபுல்லா நீங்க ரீட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து இந்த டே மிராக்குலஸா இருக்கும். Thank you.